உயில் சிறுகதை.
பீர்பால் எத்தகைய வழக்கிற்கும் நியாயமான தீர்ப்பு வழங்குவதில் வல்லவராக திகழ்ந்தார். அவருடைய தீர்ப்பு அனைத்து தரப்பினர்களுக்கும் நியாயம் வழங்குவதாக இருக்கும். ஆக்ரா நகரில் பீர்பால் புகழ்பெற்று விளங்கிய சமயம். அந்நகரில் ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அவருக்கு ஏராளமான செல்வமும் நில புலன்களும் மாளிகைகளும் ஆடு மாடு மற்றும் குதிரைகளும் இருந்தன. அந்த செல்வந்தருக்கு 3 மகன்கள் இருந்தனர். அந்த 3 பேரும் 3 குணமுடையவர்கள். எனவே அவர்களுக்குள் ஒற்றுமை இல்லாமல் அடிக்கடி சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். இதனால் செல்வந்தர் மிகவும் கவலை அடைந்தார். இதனால் அவர் விரைவிலேயே நோயாளியாக படுத்த படுக்கையாகிவிட்டார். தான் இறக்கப் போவதை உணர்ந்த அந்த செல்வந்தர் இறப்பதற்கு முன்னால் தனது சொத்துக்களை தனது மகன்களுக்கு பங்கிட்டு கொடுத்துவிட விரும்பினார். எனவே அவர் தனக்கு மிகவும் வேண்டியவர்கள் ஒரு சிலரை அழைத்து ரகசியமாக ஒரு உயில் எழுதி வைத்தார். உயில் எழுதி வைத்த பின்னர் விரைவிலேயே அவர் இறந்து போனார். அந்த செல்வந்தர் இறந்த பின்னர் அவருடைய நண்பர்கள் அவர் எழுதி வைத்துவிட்டு சென்ற உயிலை அவருடைய மகன்களுக்கு படித்து காட்டினர். எனது சொத்து முழுவதும் நானே உழைத்து சம்பாதித்தது. எனவே எனது விருப்பப்படி எனது சொத்துக்களை எனது 3 மகன்களுக்கும் பகிர்ந்து அளிக்கிறேன். என் மீது மிகவும் அன்பு வைத்துள்ள எனது மூத்த மகனுக்கு எனது சொத்தில் அரைப்பாகம் சேர வேண்டும். இரண்டாவது மகன் சில சமயங்களில் எனது சொற்படி நடப்பதில்லை. எனவே எனது சொத்தில் 1/3 பங்கை அவனுக்கு கொடுக்க வேண்டும். கடைசி மகனை மிகவும் செல்லமாக வளர்த்து விட்டேன். அவன் கெட்டவனாக வளர்வதற்கு நானே பொறுப்பு என்றாலும் நான் பாடுபட்டு சம்பாதித்த சொத்தை அவனிடம் விட்டு சென்றால் அரை நொடியில் அதை நாசமாக்கி விடுவான். இருந்தாலும் எனது சொத்தில் 1/9 பங்கை அவனுக்கு அளிக்கிறேன். இவ்வாறு அந்த உயிலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஊர் பெரியவர்களின் முன்னிலையில் சகோதரர்கள் 3 பேர்களுக்கும் உயிலில் கண்டுள்ளவாறு சொத்துக்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. ஆனால் கடைசியாக குதிரைகளை பகிர்ந்தளிக்கும் போது சகோதரர்களுக்கிடையில் தகராறு ஏற்பட்டது. அந்த செல்வந்தர் மொத்தம் 17 குதிரைகளை விட்டு சென்றிருந்தார். இந்த குதிரைகளை உயிலில் கண்டுள்ளபடி சரியாக பங்கிட முடியாததுதான் தகராறுக்கு காரணம். இந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து வைப்பது என்று ஊர் பெரியவர்களுக்கு புரியவில்லை. பீர்பால் ஒருவரால் தான் இந்த வழக்கை தீர்த்து வைக்க முடியும். யாருக்கும் அதிருப்தி இல்லாமல் அவரால் தான் தீர்ப்பளிக்க முடியும் என்று கூட்டத்தில் இருந்த சிலர் அந்த 3 சகோதரர்களிடமும் கூறினர். எனவே அந்த சகோதரர்கள் 3 பேரும் பீர்பாலிடம் சென்று தங்களுடைய வழக்கை கூறினர். ஐயா, எங்களுடைய தந்தை எழுதி வைத்துவிட்டு சென்ற சொத்துக்கள் அனைத்தையும் பங்கிட்டுக் கொண்டோம். ஆனால் குதிரைகளை பங்கிடுவதில் மட்டும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. மொத்தம் 17 குதிரைகள் உள்ளன.
உயிலின்படி இவற்றை எப்படி பங்கிடுவது என்று எங்களுக்கு புரியவில்லை என்று பீர்பாலிடம் கூறினார்கள். வழக்கு முழுவதையும் அமைதியாக கேட்ட பீர்பால், நாளை நான் உங்களுடைய வீட்டுக்கு வந்து உங்களுடைய வழக்கை தீர்த்து வைக்கிறேன், இப்போது நீங்கள் போகலாம் என்று கூறி அந்த 3 சகோதரர்களையும் அனுப்பி வைத்தார். பீர்பால் மறுநாள் காலையில் குதிரை மீதேறி அந்த சகோதரர்களுடைய வீட்டுக்கு சென்றார். சகோதரர்கள் மூவரும் அவரை வரவேற்றனர். பீர்பால் நேரே குதிரை லாயத்திற்கு சென்று தனது குதிரையையும் அங்கிருந்த மற்ற குதிரைகளுடன் நிறுத்தி வைத்தார். எனது குதிரையையும் சேர்த்து இப்போது மொத்தம் 18 குதிரைகள் உள்ளன. இதில் அரைப்பாகமாகிய 9 குதிரைகள் மூத்த மகனுக்கு சேரும் என்று பீர்பால் கூறினார். உடனே மூத்த சகோதரர் 9 குதிரைகளுடன் ஒரு புறமாக போய் நின்றார். மீதி 9 குதிரைகள் இருந்தன. பின்னர் இரண்டாவது சகோதரனை பார்த்து, உனது தந்தையின் உயில்படி 6 குதிரைகள் உனக்கு சேர வேண்டும், உனது பங்கை நீ எடுத்துக்கொள்ளலாம் என்றார் பீர்பால். இரண்டாவது சகோதரர் தன் பங்கிற்கு சேர வேண்டிய 6 குதிரைகளை அவிழ்த்து கொண்டு சென்றார். மீதி 3 குதிரைகள் இருந்தன. உனது தந்தையின் உயிலின்படி மொத்த சொத்தில் உனக்கு 9ல் 1 பாகம் கிடைக்க வேண்டும். அப்படியானால் உனது பங்கிற்கு 2 குதிரைகள் கிடைக்கின்றன. நீ அவற்றை எடுத்து செல். மீதமிருப்பது எனது குதிரை, அதை நான் எடுத்து செல்கிறேன் என்று பீர்பால் மூன்றாவது சகோதரனிடம் சொன்னார். மூன்றாவது சகோதரன் தனது பங்கிற்கு கிடைத்த 2 குதிரைகளை அவிழ்த்து கொண்டு சென்றான். பீர்பால் தனது குதிரையுடன் வீட்டுக்குச் சென்றார். குதிரைகளை 3 சகோதரர்களுக்கும் அவர்களுடைய மனம் நோகாமல் பங்கிட்டு கொடுத்த பீர்பாலின் அறிவு திறமையை அனைவரும் பாராட்டினர்.
உயில் சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.